Friends, back to Bhavani lifestyle. இப்போ தான் கோமாதா வந்தாங்க. அவங்களுக்கு சப்பாத்தியெல்லாம் கொடுத்தேன். சப்பாத்திலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கடைக்கு உள்ளே வர்றதுக்கு நிற்காங்க பாருங்கள். ஏழு எட்டு சப்பாத்தி இருந்து எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன கேட்காங்க தெரியல. தண்ணியும் கொடுத்தாச்சு. நம்ம இப்போ பிஸ்கெட் கொடுத்து பார்ப்போம் அவங்க சாப்பிட்றாங்களான்னு. நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அவங்களுக்கு அதில் பிஸ்கெட் சாப்பிட தெரியலையே. நான் அதில் ஷார்ட்டில் வந்து சப்பாத்தி கொடுத்தேன். அது இல்லை கோமாதா பிஸ்கெட் அது சாப்பிட நக்கி சாப்பிட தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வாயில் கொடுக்க பயமாக இருக்குது. இவங்க கீழே இருந்துட்டு சாப்பிட்றாங்க பாருங்கள். இவருங்க அழகாக ஊட்டி விடுவார். எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, கையை போய் கடிச்சு வச்சிருமோன்னு. நான் மற்ற நம்ம பசங்களுக்கெல்லாம் நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கேன். நான் இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்கேன். மொத்தம் நிறைய பத்து பதினஞ்சு சப்பாத்தி கொடுத்தேன், அவ்வளோவும் சாப்பிட்டாங்க. தண்ணி வச்சிருக்கு, தண்ணி வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. நம்ம தாய் கோமாதா நமக்கு வாரி அள்ளி கொடுக்க நம்ம வ கடை தேடி நம்ம வந்துட்டா. அடிக்கடி வருவாங்க இந்த தாய். இன்றைக்கி வந்து இவ்வளோ சப்பாத்தி சாப்பிட்டுமே வயிறு நிறையல. மற்ற இப்போ தங்கக்குட்டி பசங்களாம் பாருங்கள், இந்த தாய் கோமாதாவை பார்த்து எங்கே பயந்து எல்லாம் தெருவுலேயும் காட்டுலேயும் தெரிச்சு போய் இருக்குது. நான் தண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக என் மெயின் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என் ஷார்ட் பாருங்கள். அடிக்கடி இங்கே வருவாங்க. இன்றைக்கி தான் நான் வந்து ஷார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மெயின் வீடியோ வந்து உங்களுக்கு நான் தருவேன் இப்போ கொஞ்சம் பொறுத்து. அந்த ஃப்ரூட்டுக்காரன் வந்து அடித்து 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 அங்கே கொண்டு பத்துறான். இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு ஃப்ரூட் வியாபாரி. அவர் ஏதோ ரெண்டு வாழைப்பழத்தை கொடுத்துருக்கலாம். ஏன் இப்படி செய்கிறான்னு தெரியல. அதை அடித்து அடித்து கொண்டு அங்கேயே கொண்டு பற்றிட்டு, அடிச்சேன்னா ரொம்ப அடிக்கல, வெரைட்டி வெரைட்டி சரிங்களா. தண்ணி கொடுத்தோம் குடிக்கவே இல்லை. கோமாதாவை பார்த்தோன்னே என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பயங்கர என்னடா நம்மளை விட பெரிய உருவம் ஒன்று நிற்கன்னு பயந்துட்டாங்க. இப்போ இந்த வாளியை கொண்டு உள்ளே வச்சிருவோம். நம்ம கோமாதா தாயி தண்ணியை குடிக்கல. இப்போ நம்ம பசங்களுக்கு கொஞ்சம் பிஸ்கெட்டை கொடுத்துருவோம். அவங்க ஏங்கி பொக்குன்னு போயிடுவாங்களே. எனக்கு மட்டும் கொடுக்கல அவளுக்கு மட்டும் கொடுத்தான்னு சொல்லி இவங்க சண்டைக்கு வந்து வருத்தப்படக்கூடாதுல்ல. ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு உயிரினமும் நம்மளை நம்பி வந்தால் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நமக்கு இல்லைன்னு நடக்கும், அவங்களுக்கு அதில் நம்ம கொஞ்சமாவது எடுத்து கொடுக்கணும். நம்மளை தேடி கடவுள் வந்து நேரில் வரமாட்டார். யாருமே இது வரைக்கும் கடவுளை பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் கடவுளை நம்ம தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி ரூபத்தில் தான் கடவுளை வந்து நம்மளை பார்க்க வருவார், நம்மளை சோதிக்க வருவார். அந்த நேரம் நம்ம இல்லைன்னு சொல்லி அவங்கள அடித்து விரட்டக்கூடாது. எனக்கு இவங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கறதுல ரொம்ப ஒரு ஹாப்பி, ரொம்ப ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இதை மாதிரி சின்ன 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 ஒரு விஷயம்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி லேசாக வானம் அப்படியே இருண்டுகிட்டு இருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்குது. நான் எதுக்கு வெளியே உள்ளே லாந்திக்கிட்டு இருக்கேன்னா, இந்த கூலர் ஒருத்தர் சேஞ்ச் ஆச்சு, அது வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னார். வாங்கணும்னு வரல, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கனால உள்ளே வெளியே தூக்கிட்டு லாந்த முடியாதுன்னு வெளியே வச்சுட்டு இது யாரும் தூக்கிட்டு போகக்கூடாதுன்னு இந்த ஒத்த பக்கத்தோட நாங்கள் வயரை வந்து அங்கே கட்டி வச்சுருக்கோம். இருந்தாலும் பயம். கஸ்டமர் பார்த்தீங்களா, கஸ்டமருக்கு நூறுரூபா இருந்தாலும் என் அவங்க பொருள் அவங்களுக்கு பெருசு, நாங்கள் நிறச்சி கொடுக்கணும். அதனால அதை தூக்கி நான் என்ன பண்ணேன்னா இதில் சொறி வச்சுருக்கேன். இருந்தாலுமே நம்ம ஜாகிரதையாக கண்ணை விழித்து இருக்கணும். உங்கள் ஊரில் மழையா வெயிலா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்படி சின்ன சின்ன இந்த பசங்களுக்கு நம்ம கோமாதாக்கெலாம் சாப்பாடெலாம் கொடுக்கறது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதில் எனக்கு ஒரு மனம் வந்து திருப்தியாக இருக்கும். உங்களுக்கு அப்படி இருக்குமா சொல்லுங்கள். இப்போ அடிக்கடி இப்போ கோமாதா வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்றைக்குமே கோமாதா பார்த்தா உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று கொடுங்க. அது மாதிரி அவங்க முக நெத்தியில் தொட்டு நம்ம கும்பிட்றத விட அவங்க பின்புறம் தொட்டு கும்பிடணும். மகாலட்சுமி தாய் அங்கே தான் வாசம் செய்கிறாங்க. அது நான் ஒரு ஒரு இடத்துல படிச்சிருக்கேன், சரியாக சொல்ல தெரியல அது எங்கே என்னன்னு. அதை படித்தது உண்மைதான். மகாலட்சுமி தாய் வந்து உலகத்தில் எல்லாருக்குமே படி அளக்கும் போது மகாலட்சுமி தாய் வந்து வர்றதுக்கு லேட் ஆகிட்டா, அவங்களுக்கு எங்கேயுமே வாசம் செய்ய இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வாசம் செஞ்சாங்களா. அதனால தான் நம்ம வீட்டில் வச்சு கோமாதாவும் நம்ம வழிபடும் போது கண்ணும் கோமாதா கூடயும் அது பின்புறம் வந்து நமக்கு தெரிகிற மாதிரி திருப்பி வைக்கணும். பின்புறம் தான் நமக்கு மெயின், சரிங்களா? நான் ரொம்ப வளவளன்னு பேசுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன சின்ன குறும்புத்தனம், ஒரு சின்ன சின்ன சேட்டைத்தனம், சின்ன சின்ன பைத்தியக்காரத்தனம் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா? நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? சச்சா bye bye, love you, bye.